கடந்த 10 வருஷமா இந்த சிபிஐ இடி இவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க, யார் யார் மேலாம் ரைடு பண்ணிருக்காங்க, இப்படி ரைடு பண்ணது வழக்கு போட்டதெல்லாம் யாருக்காக பண்ணப்பட்டது, யார் இதுல மிகப்பெரிய பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து மிக மிக விரிவாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற பேர்ல மிக நீண்ட 2 கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையை முழுசா படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. பல உண்மைகள் வந்து வெளியே வந்திருக்கு. இந்த சிபிஐயும் இடியும் என்னவாக செயல்பட்டு இருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொலிட்டிக்கல் அஜெண்டா என்ன அப்படின்னு ரொம்ப விரிவாக இந்த 2 கட்டுரையும் அம்பலப்படுத்தி இருக்கு. வணக்கம், அது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்த மிக முக்கியமான ஒரு விவாதம் இந்தியாவையே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு. குறிப்பாக நீதிபதி நீனா பன்சாலா கிருஷ்ணா வெளிப்படையா கோர்ட்ல வச்சு சிபிஐ அதிகாரிகளை பார்த்து சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. குறிப்பா ராஜஸ்தான மையமாக வச்ச ஒரு வழக்குல ஒரு குறிப்பிட்ட குழுவான சிபிஐ அதிகாரிகள், அவங்க வந்து கிரவுண்ட் லெவல் ஆபீசர்ஸ் கிடையாது, பெரிய பெரிய அதிகாரிகள் மிக மோசமாக லஞ்சம் வாங்கியிருக்காங்க. லஞ்சம் வாங்கி கையும் களவுமா மாட்டியிருக்காங்க. இப்ப இந்த அதிகாரிகள் மேல சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. அது குறித்து வழக்கு வந்து டெல்லி சிறப்பு நீதிமன்றத்துக்கு வரும்போது தான் ஜஸ்டிஸ் நீனா பன்சாலா வந்து வெளிப்படையா பேசுறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு கடந்த பல ஆண்டுகளாக இந்த சிபிஐ இடி அமலாக்கத்துறையில, அதுலயும் குறிப்பாக கடந்த 6 மாசத்துல மட்டும் எப்படி இவ்வளோ கரப்ஷன் வழக்குகள் வந்து இந்த சிபிஐ மேலையும் இடி மேலையும் பதிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, என்னதான் நீங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது குறித்து வெளு வெளுன்னு வெளுத்திருக்காங்க. இதே மாதிரியான இன்னொரு சம்பவம் மதுரையினுடைய உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லையா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய பிரான்ச், அங்க கே கே ராதாகிருஷ்ணன் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஜட்ஜு வந்து வெளிப்படையாகவே சிபிஐ போட்ட வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்கையே கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒரு அரசு வங்கியில 2 கோடி ரூபாய் லோன் வாங்குறதுல நடந்த ஃப்ராடு, இந்த ஃப்ராடை மையமாக வச்சு சில பேர்த்த கைது பண்ணிருக்கு சிபிஐ. அப்படி சிபிஐ கைது பண்ணதையே கோர்ட்ல இருக்கக்கூடிய ஜட்ஜு விடுதலை பண்ணிட்டு சொல்லியிருக்கிறாரு, சிபிஐயே கரெக்டா இருக்கு, எந்தெந்த வழக்குல யார் யாரெல்லாம் கைது பண்ணணுமோ அவங்களையெல்லாம் தப்ப விட்டுட்டு விக்டிமா கீழ் லெவலில் இருக்கவங்களை மட்டும் கைது பண்ணி நீங்க வழக்கு நடத்துறீங்க, அதனால முதல்ல அவங்களை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே வந்து அந்த வழக்கையே வந்து சுக்குநூறா உடைச்சிருக்காங்க கே கே ராதாகிருஷ்ணன். அப்ப உண்மையிலேயே என்ன நடந்துகிட்டு இருக்கு சிபிஐ இடிக்குள்ள அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா முந்தா நாள் கோர்ட்ல நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு வருது. ராஜஸ்தானை சார்ந்த ஹிமான்ஷு நானாவதி அப்படிங்கக்கூடிய ஒருத்தர் மேல சிபிஐ வழக்கு பதியப்படுறாங்க. சிபிஐ அவர் மேல வழக்கு பதிஞ்சதுக்கு பிறகு சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி அவரை கைது பண்றதுக்கு நெருக்குதல் கொடுக்கும்போது ஒரு குரூப் ஆஃப் சிபிஐ அதிகாரிகள் நேரடியாகவே இந்த ஹிமான்ஷு நானாவதியை நேரடியாகவே மீட் பண்ணி அவர்கிட்ட பேசி, எங்களுக்கு ஒரு அமௌண்ட் நீங்க லஞ்சமா கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுல இருந்து நாங்க உங்களை காப்பாத்தி விட்டுறோம், உங்களை கைது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்கைன் பேசியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா சிபிஐ அதிகாரி அவினாஷ் குமார் அப்படிங்கிறவர் நேர்லயே போய் அவர்கிட்ட வந்து பேசியிருக்கார். இந்த அவினாஷ் குமாரோட சேர்த்து யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா, அவினாஷ் குமார் சென்ட்ரல் கவர்மெண்டோட முக்கியமான எம்ப்ளாயி ரமேஷ் குமார் அப்படிங்கிறவர், அவர் இன்ஸ்பெக்டர் சிபிஐ. இது மட்டும் இல்லாம ஜோதிமோகன் தேத்தன் அப்படிங்கக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ ஆஃபீஸர் ஒருத்தர், அது மட்டும் இல்லாமல் இது இல்லாமல் ஒரு பப்ளிக் சர்வெண்ட், அதாவது ஒரு முக்கியமான அதிகாரி, அவர் யாருன்னு இது வரைக்கும் பேர் ரிவீல் ஆகல. அப்போ மொத்தமாக 5 பேர். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அனில் தன்வார் அப்படிங்கக்கூடிய சீனியர் லா ஆஃபீஸர், சிபிஐயில் இருக்கக்கூடிய சீனியர் லா ஆஃபீஸர், அவரும் சேர்ந்து மாட்டியிருக்காரு. இப்போ இவங்க எல்லாருமே தனித்தனியா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து பணம் கேட்டிருக்காங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா சீனியர் லா ஆஃபீஸர் சிபிஐ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு 50 லட்சம் லஞ்சம் கேட்டிருக்காரு. உங்க மேல இருக்கக்கூடிய வழக்கை சட்ட ரீதியாக பலவீனப்படுத்தி இந்த வழக்கிலிருந்து, இந்த ஊழல் வழக்கிலிருந்து உங்களை நாங்கள் காப்பாற்றணும் அப்படின்னா ஒரு 50 லட்சம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி senior law officer of CBI கேட்டிருக்கிறாரு. அவர் வந்து 35 லட்சத்துக்கு பேரம் பேசி இந்த பணம் 35 லட்சத்துக்கு வந்து முடிக்கப்படுது. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரமேஷ்குமார் அப்படிங்கக்கூடிய இன்னொரு அதிகாரி தனக்கு தனியாக ஒரு 10 லட்சம் கொடுத்தாக இந்த வழக்கிலிருந்து இவரை காப்பாத்துறேன், இவர் குறித்தான பல டாக்குமெண்ட்டை வந்து பலவீனப்படுத்தலாம், இல்லாம ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் தனியாக பேரம் பேசியிருக்காரு. அப்போ ஒரு 5 மிக முக்கியமான அதிகாரி, அவினாஷ் குமார் இருந்து அனில் தன்வார், ரமேஷ்குமார், ஜோதி மோகன், இது மட்டும் இல்லாம ஒரு ரகசியமான அதிகாரி, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஊழல் பேர்வழிகள்கிட்ட ஆவணங்களை வந்து அரசு ஆவணங்களை வந்து அவருக்காக வந்து மாத்துறதுக்கான வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த வழக்கில் இவங்க எல்லாரும் மாட்டுறாங்க. இவங்க மேல திருப்பி வழக்கு பதியப்படுது. இவங்க சம்பந்தமான வழக்கு டெல்லி ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான நீதிபதியான நீனா பன்சாலா முன்னாடி வழக்கு வருது. அப்படி வரும்போது நீனா பன்சாலா வெளிப்படையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஏதோ ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு கிடையாது, இது மாதிரி வழக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு, நீங்கெல்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? உண்மையிலேயே இந்தியாவில் சிபிஐயும் அது மட்டும் இல்லாமல் இடியும் ஊழலை ஒழிக்கிற வேலை பார்க்குறீங்களா, இல்லை டிபார்ட்மெண்ட்டே ஊழல் நிறைஞ்சுதான் மாறிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக கேட்டிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு கேஸ், சிபிஐயே என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க அதிகாரிகளையே 2 பேர்த்த வந்து கைது பண்றாங்க. அதுல குறிப்பா அதுல ஒருத்தர் யார் அப்படின்னா IRS officer, Indian revenue service pass பண்ணி வந்தவர், ஐஏஎஸ், ஐபிஎஸ், அந்த ஐஎஃப்எஸ் கேட்டகரி வரும் பார்த்தீங்களா, அதுல மிக முக்கியமான டெசிக்னேஷன் இருக்கக்கூடிய Indian revenue service officer Vijayendar அப்படிங்கிறவர் மாற்றார். இவர் ஒரு deputy commissioner of income tax. இவரும் தினேஷ் அகர்வால் அப்படிங்கக்கூடிய இன்னொரு தனிநபரும், இவங்க 2 பேரும் சேர்ந்து, அதாவது இந்த கமிஷனர் டைரக்டா லஞ்சம் கேட்காம இவர் ஒரு பிரைவேட் பர்சனை வந்து ஹையர் பண்ணி அவர் வந்து லஞ்சம் வாங்குறதுக்கான முயற்சிகளை பண்றாரு. இந்த வழக்குல தான் ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்குது, ஸ்காலர்ஷிப் ஸ்கேம் அப்படின்னு. இது எதை மையமாக வச்சு நடக்குது அப்படின்னா 2 கல்வி நிறுவனங்களை மையமாக வைத்து நடக்குது. ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா பூபேந்தர் குமார் சர்மா அப்படிங்கிறவர் நடத்திட்டு வரக்கூடிய தேவ்பூமி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இது மட்டும் இல்லாம ரஜினிஷ் பன்சால் அப்படிங்கிற கூடிய நடத்திட்டு வரக்கூடிய Himalaya group of professional institutions. இந்த 2 கல்வி நிறுவனங்களும் ஸ்காலர்ஷிப் ஸ்கேம்னு ஒரு மிகப்பெரிய ஊழலை பண்றாங்க. இந்த ஊழலை விசாரிக்கக்கூடிய நபராக இந்த குழு, இந்த சிபிஐ ஐஆர்எஸ் குழு இருக்கிறாங்க. இந்த குழு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பூபேந்தர் குமார் சர்மா கிட்டையும், அது மட்டும் இல்லாமல் ரஜினிஷ் பன்சால், இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் உட்கார்ந்து உங்க மேல, உங்க கல்வி நிறுவனங்கள் மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு, முறைகேடு குற்றச்சாட்டு, கரப்ஷன், இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து பலவீனப்படுத்துறோம். உங்களை கைதும் பண்ண மாட்டோம், உங்களை அந்த வழக்குலேருந்து விடுதலையும் பண்றோம், எங்களுக்கு ஒரு தொகையை கொடுத்துருங்க, கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபா. இதுல தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரேட்டு. இவர் குறிப்பாக இந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு 1 கோடி கேட்டு வசமா அவர் மாத்திக்கிறார். இதுல எப்படி இவங்க எல்லாம் மாட்டுறாங்க அப்படின்னா, குறிப்பாக இந்த விஷால் தீப் அப்படிங்கக்கூடிய அதிகாரி இருக்கார் இல்லையா, இந்த அதிகாரி என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் மும்பைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி மும்பைக்கு போறாரு. மும்பையில் அவர் இருக்கும்போதே அவருடைய கசின் சொந்தக்காரர் ஒருத்தரையும் இன்னொரு அதிகாரியும் ஹரியானாவுக்கு அனுப்பிச்சு, இந்த குறிப்பிட்ட ஹரியானால இந்த வழக்குகள் நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த வழக்கில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை வந்து நாங்கள் வந்து டைலூட் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல 55 லட்சம் ரூபா முதல் தவணையாக ஒரு பணத்தை வந்து வாங்கியிருக்கிறார். யாரு அப்படின்னா இந்த குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய அந்த சேர்பர்சன் வந்து. நமக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, லஞ்சத்தை கூட தவணையா வாங்குறாங்க. எப்படியெல்லாம் வந்து ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போனாலும் வேற வேற கேஸை டீல் பண்ணாலும் ஏற்கனவே எந்தெந்த கேஸ்லாம் யாரெல்லாம் ஊழல் பண்ணி கரப்ஷன் பண்ணி மாட்டியிருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து பணத்தை வசூல் பண்றதுக்காக டாக்குமெண்டைஸ் பண்ணி இவ்வளவு வேலைகள் பார்த்துருக்காங்க. இது வந்து அப்பட்டமாக எல்லா பத்திரிகையிலையும் வந்துச்சு. இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக கோர்ட்டுக்கு வந்தப்பவும் நிறைய கான்ட்ரவர்சியெல்லாம் உருவாச்சு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சந்தீப் சிங் யாதவ் அப்படிங்கக்கூடிய central board of direct tax employee, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இடிஐக்கு டெபியூட் ஆகி வர்றாரு. இவர் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேஸ்ல முதல் தவணையாக ஒரு 20 லட்சம் வந்து லஞ்சமா வாங்கி டைரக்டா மாட்டிக்கிறாரு. இது வந்து இப்பதான் நடக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தர் பவன் கத்தாரி அப்படிங்கக்கூடிய இன்னொரு அதிகாரி ஒரு 5 கோடி ரூபா யார்கிட்ட இருந்து வந்து லஞ்சமா வாங்குறாரு அப்படின்னா ஒரு பெரிய மிகப்பெரிய பிசினஸ் மேன். அந்த மிகப்பெரிய பிசினஸ் மேன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி எக்ஸைஸ் ஸ்கீம்ல டைரக்டா மாட்டினவர். அதாவது டெல்லியினுடைய அந்த கலால் ஊழல் இருக்கு பார்த்தீங்களா, குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மாட்டி கைதாகி சிறைக்கு போனார். அது மட்டும் இல்லாமல் டெல்லியினுடைய துணை முதலமைச்சராக அந்த மணிஷ் சிசோடியா அவரும் அந்த வழக்கில் கைதாகி போனார். பல பிசினஸ் மேன்ஸ் வந்து இதில் கைதாகி விடுதலையாகி கடைசியில் பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாங்க. ஸோ அப்போ இந்த முக்கியமான வழக்கு சம்பந்தமான சில டாக்குமெண்ட்ஸில் சில வழக்குகளில் சில விஷயங்களை மூவ் பண்ணுறதுக்காக இந்த பவன் அப்படிங்கக்கூடியவர் 5 கோடி ரூபா வாங்கியிருக்கார். இவர் இடி அதிகாரி தான். இப்போ இடி ஒரு மிகப்பெரிய ஊழலை விசாரிக்கிறங்கிற போய் அந்த ஊழலில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கவுங்கள்ட்ட தனித்தனியாக இவங்க ஒரு ஊழலை பண்றாங்க. இதுதான் இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு. அப்ப இது மாதிரியான வழக்குகளை வந்து அடுக்கிட்டே போகலாம். எக்கச்சக்கமான வழக்குகள் இருக்கு. ஏன் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கித் திவாரி அப்படின்னு ஒரு அதிகாரி மாட்டினார். அவர் வந்து ஜீப்ல வச்சு போய் பிடிச்சாங்க. அவர் வந்து 20 லட்சம் ரூபா வந்து ஒரு குறிப்பிட்ட ஊழல் வழக்குல சிக்கின ஒருத்தர் வந்து லஞ்சமா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டு வழக்கு பதியப்பட்டு தமிழ்நாடு அரசாங்கத்தால் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது பண்ணி சிறையில் போடப்பட்டார். இவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்து வந்தாங்க, நிறைய பேர் பேசினாங்க. இது இந்தியா முழுக்க ஒரு டிஸ்கஷனாக மாறிச்சு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ராஜஸ்தானில் ஆன்டி கரப்ஷன் யூனிட், மாநில அரசாங்கத்தினுடைய ஆன்டி கரப்ஷன் யூனிட், அங்க இருக்கக்கூடிய ஒரு இடி அதிகாரி நவல் கிஷோர் மீனா அப்படிங்கிறவங்களை கைது பண்ணாங்க. இது வந்து நடந்துச்சு. அப்போ இது மாதிரி தொடர்ச்சியாக இடி அதிகாரிகள், சிபிஐ அதிகாரிகள் இது மாதிரியான பல வழக்குகளில் தொடர்ச்சியாக மாட்டிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய விவாதமாக வந்திருக்கு. அப்போ இது மாதிரி இடி சிபிஐ மேல வந்து நம்பிக்கையே இல்லாத அளவுக்கு இந்த சமூகத்தில் வந்து ஒரு மிக மோசமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல அப்பட்டமாக சிபிஐ, இடி இந்த 2 துறைகளும் கடந்த 10 ஆண்டுகளில் யார் யாரை கைது பண்ணியிருக்காங்க, என்னென்ன வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க, அந்த வழக்கில் கைதானவங்க எவ்வளவு பேர் பாஜகவுக்கு மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஆதாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டாங்க. 2 மிக முக்கியமான ஆய்வு கட்டுரை. ரெகுலராக பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லி கட்டுரை எழுதுவாங்க. அந்த 2 கட்டுரை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தாலே வந்து உங்களுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்கும். அவ்வளவு தகவல்களை தொகுத்திருக்காங்க. குறிப்பாக இடி அப்படிங்கிற ஒரு துறை மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு சாதாரணமாக ஒரு 200 பேர் 300 பேர் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு துறையை 2000 பேர் வரைக்கும் வேலை பார்க்குற அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டு அந்த துறைக்கு அதீதமான அதிகாரத்தை கொடுக்கிற மாதிரி சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து எக்கச்சக்கமான பேர்த்த கைது பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் கோடி மதிப்பிலான சொத்தை வந்து அவங்க வந்து சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த ஒரு துறை எப்படி செயல்படுது அப்படிங்கிறது இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரத்தை படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இந்தியன் எக்ஸ்பிரஸுடைய மொத்த கட்டுரையுடைய சாரம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சியை சார்ந்த இல்ல மாநில கட்சியை சார்ந்த பாஜகவுக்கு எதிராக செயல்படக்கூடிய அரசியல்வாதிகளை ஒண்ணு பாஜகக்குள்ள கொண்டு வரணும், இல்ல கைது பண்ணி ஜெயில போடணும், இல்ல சைலண்ட் ஆக்கணும், இதுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பட்டியலே இடுறாங்க. கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான அரசியல் தலைவர்கள், 220 பேர்னு ஒரு கால்குலேஷன் வந்து அவங்க சொல்றாங்க. மற்ற கட்சியில இருந்து, அதாவது மாநில கட்சிகளாக இருக்கலாம், இல்லை வந்து காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கலாம், இது மாதிரியான கட்சிகள் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கள் நெருக்கடிக்கு பிறகு பாஜகவில் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுல வந்து ப்ராமினன்ட் பொலிட்டீஷியன்ஸ், அதாவது முக்கியமான அரசியல்வாதிகள் நேரடியாகவே பார்த்தீங்கன்னா 193 பேர்த்து மேலே வழக்கு இருக்கு. இந்த இடி தனிப்பட்ட முறையில் அவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்க, பல பிரைப் கேஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறித்த ஆதாரங்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் சொன்னாங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸுடைய கருத்து உண்மை என்று சொல்லுவதற்கு மாதிரி சமீபத்தில் கடந்த மார்ச் 18, 2025 மத்திய அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி வந்து வெளிப்படையாகவே வந்து பாராளுமன்றத்தில் அறிக்கை சப்மிட் பண்ணார். அந்த அறிக்கையில தான் சொல்லியிருக்காங்க, இடி 193 வழக்குகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. யார் மேல அப்படின்னா எதிர்கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள் மீது. அதுல கிட்டத்தட்ட ரெண்டே ரெண்டு பேர் மேல தான் கன்விக்ட் ஆயிருக்காங்க, வேற யாருமே கன்விக்ட் ஆகலை அப்படிங்கிற தகவல் வெளியே வந்திருக்கு. அப்ப நீங்க அவ்வளவு அரசியல்வாதிகள் மேல ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு போட்டீங்களே, ஏன் அவங்க மேல தண்டனை கொடுக்கப்படலை, அவங்கள ஏன் கைது பண்ணி ஜெயிலில் போடலை? வெறும் 2 பேர்த்த மட்டும் தான் போட்டிருக்கீங்க. அப்ப அவங்க மேல போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கினுடைய உண்மைத்தன்மை என்ன? இந்த கேள்வி வருது. ரெண்டாவது, இது அரசியல்வாதிகளுக்கு மட்டுமே கிடையாது. இடி கடந்த 10 ஆண்டுகளில் 5297 வழக்குகளை பதிஞ்சிருக்காங்க. இந்த வழக்குகளில் கிட்டத்தட்ட 43 பேர்த்துக்கு மட்டும்தான் ட்ரையலே முடிஞ்சிருக்கு. அதாவது 43 வழக்குல தான் ட்ரையல் முடிஞ்சிருக்கு. இதுல 40 பேர் அக்யூஸ்டு கன்விக்ட் ஆயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மூணே மூணு கேஸ் தான் அக்யூட் பண்ணியிருக்காங்க.
அப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, 5300 கேஸில் நீங்கள் 40 கேஸை மட்டும் டீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பேலன்ஸ் கேஸ் என்னாச்சு? அவங்களுடைய வழக்குகளை ஏன் இது வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட்டே பண்ணலை? அதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படணும், குற்றம் இல்லை அப்படின்னா அவங்க விடுதலை செய்யப்படணும். இதெல்லாம் எதுவுமே நடக்காமல் இந்த கேஸ் போடுறது, சொத்தை சீஸ் பண்ணுறது, அதை ஹோல்டு பண்ணி வைக்கிறது, இதனுடைய அடித்தளம் என்ன? இதுக்கு பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்கு? இப்படி பதியப்படக்கூடிய வழக்குகளை மையமாக வச்சு அங்க இருக்கக்கூடிய ED அதிகாரிகள் என்ன மாதிரியான லஞ்சங்களை வந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னு பல கேள்விகள் வந்திருக்கு. இது வந்து வெறும் வந்து பிரைபரி சார்ந்த வழக்குகள் மட்டும் கிடையாது. ஆன்டி டெரர் லா அப்படின்னு சொல்லக்கூடிய தேச பாதுகாப்பு, தேச குற்றச்சாட்டு, தேச விரோதம்னு சொல்லி பல வழக்குகளை ED வந்து மணி லாண்டரிங் அடிப்படையில் போட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட 8719 வழக்குகள் வந்து ஊப்பா ஆன்டி டெரர் லா கீழே இந்த ED வந்து பல பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுல 789 பேர் மட்டும்தான் ட்ரையல் முடிஞ்சிருக்கு. அதுல 28% தான் கன்விக்ஷன் ரேட்டு. அப்படிங்கும் போது மற்றவங்க என்னாச்சு? நீங்க போங்க, ரைடு பண்றீங்க, ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்றீங்க, கன்விக்ஷன் ரேட் என்ன? ஏன் கன்விக்ஷன் ரேட் இவ்வளவு புவரா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது வாய் திறந்து சிபிஐயோ இடியோ இல்ல பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமனோ பதில் பேசாம எதுவுமே சொல்லாம ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த சிபிஐ ED இவங்க நடத்தக்கூடிய எல்லா விதமான ரைடு வழக்குகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு அஜெண்டா தான். ஒன்னு, பாஜக தனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை கைது பண்ணி தன் கட்சிக்கு வர வைக்கணும், இல்ல மிரட்டி தன் கட்சிக்கு வர வைக்கணும், இல்ல அவங்கள அரசியலை விட்டு துரத்தி அடிக்கணும், அவங்கள பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்துது. இன்னொரு பக்கம் ED துறைக்கு உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் இது மாதிரியான கரப்ஷன் வழக்குகளை கையில் எடுத்துக்கிட்டு எக்கச்சக்கமான பணத்தை வந்து லஞ்சமா வாங்கிட்டு சம்பாரிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. அப்போ இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய சிபிஐ, அமலாக்கத்துறை இது மாதிரியான நிறுவனங்களே இவ்வளவு மோசமான கரப்ஷனை நோக்கி நகர்ந்தா என்ன ஆகும்? அப்ப இந்த கரப்ஷனை எல்லாம் நேரடியா தடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதித்துறை பல கேள்விகளை வந்து கேட்கிறாங்க. இது கேள்விகளோட நின்றக்கூடாது. இன்னும் குறிப்பா உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி சிபிஐ அமலாக்கத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல அதனுடைய வெளிப்படைத்தன்மையும் அந்த அதிகாரிகள் பண்ணக்கூடிய கரப்ஷனையும் கேள்விக்குட்படுத்துற மாதிரி பல நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தா இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா பாஜக அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற பேர்ல எக்கச்சக்கமான கோடி பணத்தை பல கார்பரேட் நிறுவனங்கள்ட்ட இருந்து இவங்க வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி நடந்துச்சு? ஒன்னும் ஒரு நிறுவனத்தை நான் ரைடு பண்ண போறேன் அப்படின்னு மிரட்டி காசு வாங்குறது, இல்ல ஒரு நிறுவனத்தை ரைடு பண்ணி அதுக்கு பிறகு மிரட்டி காசு வாங்குறது, இது மாதிரி பல வேலைகள் நடந்திருக்கு. இப்படி காசு வாங்கினதுக்கு பிறகு டொனேஷனா பல்லாயிரம் கோடி பணத்தை வாங்கினதுக்கு பிறகு சில முக்கியமான ப்ராஜெக்டை அந்த நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்கிறது. இது எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக உச்சநீதிமன்றத்தில் சந்திரசூட் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கும்போது விவாதிக்கப்பட்டு அந்த பாண்டு சிஸ்டத்தையே வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லி தடை பண்ணாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளாக பல்லாயிரம் கோடி பணத்தை பாண்டை பயன்படுத்தி பாஜக வாங்கி அது எல்லாமே சட்டத்துக்கு புறம்பானதுன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பே கொடுத்துச்சு. பட் ஆனால் அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாங்களா, இல்ல பாஜக வாங்கின மொத்த டொனேஷனையும் இந்தியாவினுடைய அரசுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க வசூல் பண்ணிட்டீங்க, கிட்டத்தட்ட 8,000 9,000 கோடி வசூல் பண்ணிட்டீங்க கார்பரேட் கம்பெனிகள்ட்ட இருந்து, இது எல்லாம் இல்லீகல் சொல்லி அன்னைக்கு சந்திரசூட் தீர்ப்பு கொடுத்து குறைந்தபட்சம் அந்த பாண்டுங்கிறதையே நிறுத்தவாது செஞ்சார். ஸோ அப்போ ஒரு பக்கம் இடி, சிபிஐ இது மிக மோசமாக அடியாட்களை போல பாஜகவுக்கு பயன்படுத்திருக்கிறது. அதை எதிர்த்து தான் அன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை பண்ணாங்க. அதே மாதிரி இந்த சிபிஐ, இடி இவங்க பண்ணக்கூடிய கரப்ஷனை தடுப்பதற்காக சிறப்பு சட்டங்களை கொண்டு வந்து, சிறப்பு உத்தரவுகளை கொண்டு வந்து இது எல்லாத்தையும் தடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எல்லாத்துடைய விருப்பமா இருக்கு.